நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தன்னை சரண் என்று தாழடைந்தேன், சரண் என்று தாழடைந்தேன், தன்னடியடைய புன்னை பொழில் புகலூர் அண்ணல் செய்வன கேண்மின்களோ. என்னை பிறப்பு அறுத்து என் வினை கட்டு அறுத்து நரகத்து என்னை கிடக்கல் ஒட்டான் சிவலோகத்து இருத்திடுமே. என்னை பிறப்பு அறுத்து என் வினை கட்டு அறுத்து என்னை என்னை சிவலோகத்து இருத்திடுமே. என்னை ஏழ் நரகத்து கிடக்கல் ஒட்டான் என்னை சிவலோகத்து இருத்திடுமே. திருநாவுக்கரசு நாயனார் பல திருப்பெயர்களால் சேக்கிழாராலும் பல மகான்களாலும் அழைக்கப்பெற்றவர், அன்புடன் அழைக்கப்பெற்றவர். அவரை ஞானசம்பந்தரே அப்பர் என்று அழைத்தபடியால், அவரை பெரியவரானபடியால் அவ்வாறு அழைத்தார். அறிவிலும் அவர் பெரியவர்தான், சிந்தையும் அவருடைய வாக்கும் பெரியதுதான். அவருடைய கழல்கள் நம் அனைவருக்கும் உயர்கதியை, பெரிய கதியை, சிவகதியை தர வந்தன. அவருடைய சிந்தை சிவமயமாக விளங்கியது என்பதை பல இடங்களில் சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அவரை கூறுமிடத்தில் பேதம் இல்லா ஓர் உணர்வில் பெரியவர், வயதில் மட்டும் பெரியவர் என்று நாம் நினைக்கக்கூடாது, வாக்கிலும் பெரியவர் தான். பேதமில்லாத ஒரு சிந்தை, சிவசிந்தை அவருடைய சிந்தை. அந்த உணர்வு ஓர் உணர்வு என்றார் பெரிய புராண ஆசிரியர். ஒரே உணர்வு தான், அதை தவிர வேறு எந்த விதமான உணர்வும் இல்லாதவர். அந்த சிவபெருமானுடைய கழலுக்கே செலுத்தக்கூடிய சிந்தையை ஆகிய உணர்வு. ஆகவேதான் அவரை பெரியவர் என்று அழைப்பது முற்றிலும் பொருத்தமாக இருக்கிறது. அவர் புலன் ஐந்தையும் வென்றவர். அதை உலகுக்கு காட்ட வேண்டி திருப்புகலூர் அண்ணல் அவருக்கு முன்பு பொன்னும் மணியும் நவரத்னங்களும் பறந்து கிடக்க அருளி செய்தார். அதில் ஈடுபாடு இருப்பவராவர் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டாம். அவருடைய பண்பு நலன்கள் நவரத்னங்களை காட்டிலும் பல்லாயிரக்கணக்கான மடங்கு உயர்வானவை என்று நாம் அறிய வேண்டாமா? அதற்காக அந்த ஒரு திருவிளையாடலை பெருமான் செய்தாராம். அது போதாது என்று அரம்பையர்களை அவர் முன் நடனமாடச் செய்தார். அதிலும் அவர் புலன்களை வென்றார். ஆகவே பொன்னோ பொருளோ பெண்ணோ எதிலையுமே அவருக்கு ஈடுபாடு இல்லை. சிவபெருமான் கழலுக்கே செலுத்திய நெஞ்சம். அவருடைய திருநாமத்தை உச்சரிக்கக்கூடிய நா, எந்த துயரம் வந்தாலும் அவற்றை பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னாலேயே நாம் விடுபட்டு விடுவோம் என்பதை உலகுக்கு உணர்த்தியவர் அந்த திருநாவுக்கரசு சுவாமிகள். அப்படி அவர் வாகீச முனிவர் என்று முற்பிறவியில் பெயரிட்டு அழைக்கப்பட்ட போதிலும் திருநாவுக்கரசு என்று சிவபெருமானாலேயே பெயர் சூட்டப்பெற்ற பெருமையுடையவர். அந்த நாவரசருடைய பொற்கழல்களை நாம் வணங்கி அவருடைய வாக்கையும் வாழ்வையும் நாம் நினைக்கும் ஒரு பெரிய பேற்றினை இறைவன் நமக்கு அளித்திருக்கிறான். அவருடைய வாழ்வு 81 ஆண்டுகள் என்று பெரியோர்கள் குறிப்பிடுவார்கள். 49,000 திருப்பதிகங்களை அருளி செய்திருக்கிறார். சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சு உடையவர் காரணத்தால் இவ்வளவுக்கும் தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை சமணர் வசத்தில் செலுத்திவிட்டபடியால் அதனை ஈடு செய்வது போல எஞ்சிய வாழ்நாளில் மீண்டும் சைவனாக ஆகி பெருமானுடைய திருவருளால் சூரிய நோய் கொடுத்து ஆளப் பெற்றவர். அன்று முதல் இறைவனுடைய திருவடியில் கலக்கும் வரையில் அவருடைய திரு நாவானது நாவுக்கு அரசராகவே விளங்கும்படியாக அற்புதமான திருப்பதிகங்களை தனது மதுர வாக்கினால் வெளிப்படுத்தியது. ஓங்கு திருநாவுக்கரசர் என்று இறைவன் அவரை அழைத்தபடியால் நாவுக்கு அரசர் ஓங்கியபடியாகவே தான் இருந்தார். என்றென்றும் அவருக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிட்டியது. ஆகவேதான் எளியவர்களுக்கும் எளியவராக தான் இருக்கும்படியாக கருதினார். அப்பூதியடிகளுடைய சரிதத்திலும் அப்படித்தான் வருகிறது. அடியேன் பெருமானால் சூழ நோய் கொடுத்து ஆளப்பெற்றவன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அந்த ஒரு பண்பு நலன் வேறு யாருக்கு வரும்? நாமெல்லாம் இதனை அவருடைய சரித்திரத்தை கேட்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவருடைய உயர்ந்த ஒரு பண்புகள் ஏதாவது ஒன்றையாவது நமது வாழ்நாளில் கடைப்பிடிப்போமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சரித்திரம் கேட்டதற்கும் அவருடைய தேவார திருப்பதியங்களை செவிமடுத்ததற்கும் அர்த்தம் இருப்பதாக அடியேன் கருதுகிறேன். திருப்புகலூரில் நெடுநாட்கள் உழவாரப் பணிகள் செய்து கொண்டிருந்து பின்னர் அந்த இறைவனிடத்தில் ஒரு விண்ணப்பம் செய்கிறார். சில நாள் அங்கு அமர்ந்திருந்தார் என்று சேக்கிழார் கூறிய போதிலும் அந்த சிறிய நாட்களிலும் நிறைய பதியங்கள் அருளி செய்திருக்கிறார். அவரை சொல்லும் பொழுது நமது சேக்கிழார் பெருமான் அன்புரு பக்தி வடிவான வாகீசர் என்கிறார். பக்திக்கு ஒரு வடிவத்தை எப்படி கொடுப்பது? இதோ திருநாவுக்கரசரை பார்த்தாலே தெரிந்துவிடும். அவருடைய எளிய தோற்றமும் அஞ்சலித்த கரங்களும் உழவாரம் தாங்கிய தோள்களும் அப்படியல்லவா நமக்கு காட்சியளிக்கிறார். பக்தியே வடிவெடுத்து வந்தது போல இருக்கிறது அவரை பார்க்கும் பொழுது. அதை சேக்கிழார் சுவாமிகள் இவ்வளவு அழகாக எடுத்துரைக்கிறார். அன்புரு பக்தி வடிவான வாகீசர். அந்த மெய்ப்பொருளாக விளங்கக்கூடிய இறைவன்பால் மட்டற்ற பக்தி உடையவர் ஆதலால் அவ்வாறு திகழ்ந்தாராம். அந்த திருவுருவம் தாங்கிக் கொண்டிருந்தார். இதற்கும் ஆசைப்படாதவராய் இறைவனுடைய கழல் ஒன்றை காண்பது ஒன்றே கருத்தாக இருந்தார். காண்பதே கருத்தாகி இருப்பனே என்று அவருடைய திருவாக்கிலிருந்தே வருகிறது. இந்த ஒன்றுதான் அவருக்கு கருத்து, வேறு எதிலும் நாட்டமே இல்லை. அப்படிப்பட்ட பக்குவம் இறைவன் தந்தபடியால் அவருக்கு கிட்டியது. எல்லா கரணங்களும் இந்த சிவ சிந்தையில் ஈடுபட்டபடியால் எல்லாம் அதில் ஒன்றி போய்விட்டபடியால் ஒன்றிய சிந்தையாக ஒன்றிய உணர்வாக அவருக்கு திகழ்ந்தது.
தனக்கு சரணாக இறைவன் தன்னை தந்தபடியால் அந்த திருவடிகளை சாருவது ஒன்றே தனது குறிக்கோள் என்பதை மீண்டும் பெருமானிடத்தில் விண்ணப்பிக்கிறார். என்னை இந்த புகழூர் அண்ணல் தன்னுடைய திருவடிக்குள் இழுத்திட வேண்டும் என்பதே அந்த விண்ணப்பம். தமியேனை புகழூரன் என்னை இனி செவடிக்குள் இருத்திடும். அப்படி ஒரு திடமான நம்பிக்கை. தன்னுடைய திருவடிக்கு கீழ் தன்னை இருத்திடுவான் இந்த பெருமான் புகழூர் அண்ணல். புகழூர் அண்ணல் செய்வன கேண்மீன்களோ என்று உலகத்தோருக்கும் அதை கூறி ஆட்படுத்துகிறார். தன்னை ஒரு உதாரணமாக கருதி இது அடியனுக்கு நிகழ்ந்தது ஒரு அருள், இதே போல் உங்களுக்கும் பெருமான் அருள்வான் என்பது போல நமக்கு உணர்த்துகிறார். அதை நாம் உணர வேண்டும். அது உணர்ந்தால் ஒழிய அவருடைய வாக்கையோ வாழ்வையோ அனுபவிப்பதில் அர்த்தமே இல்லை. அந்த பெருமானுடைய திருவுருளை முற்றிலும் பெற வேண்டும், வாகீச பெருமானுடைய அருளை எல்லாம் பெற வேண்டும் என்றால் இந்த பணிவும் இந்த வினயமும் இந்த ஒன்றிய சிந்தையும் நமக்கு இருத்தல் மிக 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 அவசியமாக இருக்கிறது. அந்த உணர்வு மேலோங்குகிறது. இனிமேல் நாம் புகழூர் அண்ணலுடைய சேவடிக்கு சென்று இருக்க வேண்டும் என்ற உணர்வு மற்ற உணர்வுகளை எல்லாம் முந்திக் கொண்டு மேலோங்கி விளங்கியதாம். முன் உணர்வின் முயற்சியினால் திருவிருத்தம் பலமொழிந்தார் என்கிறார் சேக்கிழார். அந்த உணர்ச்சி மேலோங்கும் பொழுது மடை திறந்த வெள்ளம் போல அவருடைய வாக்கிலிருந்து தமிழ் பாக்கள் வெளிவருகின்றன. அந்த புகழூர் அண்ணலுடைய சேவடிக்கு தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை அவ்வாறு விருத்தப்பாக்களால் அருளி செய்கின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். விருத்தம் பல என்கிறார். பல என்பதற்கு எவ்வளவு பாடல்கள் பாடியிருப்பாரோ, எவ்வளவு பதியங்கள் பாடியிருப்பாரோ நாம் அறியோம். கிடைத்த சிலவற்றை வைத்துக்கொண்டு நாம் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கிறோம். தான் இங்கு இனிமேல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவருக்கு தோன்றிவிட்டது. அதாவது அவர் வந்த அவதார நோக்கம் நிறைவேறிவிட்டது.
அது நிறைவேறிய பிறகு ஒரு கணமும் இங்கே தங்கிவிடக்கூடாது. சேவடிக்கீழ் இருத்திடும் இனிமேல் தன்னுடைய சேவடிக்கீழ் அவன் இருத்து விடுவான், இங்கே நம்மை தங்க விட மாட்டான். ஏழு நரகத்திலும் நம்மை கிடக்க விட்டான். ஆகவே அந்த ஒரு பெருமானுடைய திருவடிகளை சென்று அடைவது ஒன்றே இலக்காக அடியேன் கருதுகிறேன் என்று பொருள்பட பல விருத்தங்கள் பாடினார். அந்த மனம் அவ்வாறு எழுச்சி பெறுகிறது, சிந்தை முதிர்ச்சி பெறுகிறது, மனம் உணர்வு மேலோங்கி அதை முதற்கண் எடுத்து வைக்கிறது. மற்ற எந்த ஒரு நோக்கமும் அவருக்கு இல்லை என்பது இதனால் பெறப்படுகிறது. அவர் ஏற்கனவே முந்தைய பிறவியிலும் கூட வாகீச முனிவராக இருந்து இறைவனை அடைவதற்காக அவர் தவம் செய்தார். அதை சேக்கிழார் சுவாமிகளே சொல்லும் பொழுது இறைவன் வாக்காக சொல்வதாக அமைத்து பாடியிருக்கிறார். முன்னமே முனியாகி என்னை அடைய தவம் முயன்றான். என்னை அடைவதற்காக முன்பே முன்னொரு காலத்திலிருந்தே தவம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற ஒரு முனிவர் இந்த தவசி, இந்த வாகீசன் என்று பிறருக்கு அடையாளப்படுத்துகின்றார் நமது அப்பர் பெருமானை. அப்படி அவர் உலகுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம்தான் என்ன என்று சிலர் கேட்கலாம். அந்த காலத்தில் சைவம் இருள் மேகங்கள் சூழ்ந்து விட்டபடியால் அந்த சைவம் ஒரு குன்றிவிடுமோ என்ற நிலை ஏற்பட்டது. அப்பொழுதுதான் நமது ஆச்சாரிய மூர்த்திகளாக விளங்கக்கூடிய திருஞானசம்பந்த மூர்த்திகளும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் திருவவதாரம் செய்து மீண்டும் இதனை நிலைநிறுத்தினார்கள். அதற்கு சைவ உலகம் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளது. இரண்டு பேரும் இரண்டு கண்களாக சைவத்திற்கு திகழ்கிறார்கள். அவ்வாறு என்றைக்கும் தனக்கு இறங்காமல் இருப்பான் என்று ஒரு கணம் கூட நாம் நினைக்கக்கூடாது. இறைவன் நம்மை ஏதோ ஒரு காரணத்தினால் நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான் என்று நாம் தீவிரமாக சிந்தித்தால் அந்த உண்மை புலப்படும். நாம் அனைவருமே உலகத்திற்கு வந்தால் ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும். காரணமின்றி உண்டும் உடுத்தும் இந்த நில உலகத்தில் வாழ்ந்துவிட்டு பிறகு இந்த நில உலகை நீத்துவிட்டு செல்வது என்பது பிராணிகளுக்கும் மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கும்படியாக அமைந்துவிடும்.
அந்த துன்பத்திற்கெல்லாம் காரணம் இந்த பிறவி என்பதை இந்த மனிதர்கள் மாத்திரம்தான் உணர முடியும். அந்த தத்துவத்தை உணரக்கூடிய ஒரு ஆறாவது அறிவை நமக்கு இறைவன் நமக்கு அளித்திருக்கிறான். அப்படி அவன் இறங்காமல் இருந்துவிட்டால் இந்த வாழ்வு மேம்படுமா, உயர்கதைக்கு செல்லுமா என்றெல்லாம் நினைத்து பார்க்கக்கூடிய அறிவு அது. அவன் எவ்வளவு கருணையாளன் என்பதையும் நினைத்து பார்க்கக்கூடிய உணரக்கூடிய ஒரு அறிவை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். இறைவன் இறங்கவில்லை என்று எப்படி அபாண்டமாக பழி சுமத்துவது? அவன் பெரிய உத்தமன் ஆயிற்றே, புண்ணியமூர்த்தி ஆயிற்றே, அவன் நமக்கு இறங்காவிட்டால் யார் இறங்குவார்கள்? இதையெல்லாம் நாம் நமக்குள் கேள்விகள் மேல் கேள்விகளாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அதை ஒரு நயமாக குறிப்பிடுவார் நமது அப்பர் பெருமான், இறங்காத உத்தமனே என்று. அவர் இறங்காமல் இருப்பார், இறங்காமல் இருப்பது போல நம்மிடத்தில் திருவிளையாடல் செய்கிறார். இறைவனுக்கு நம்மால் கருணையே இல்லையா என்று சிலர் இந்த காலத்திலும் கேட்கிறார்களே, அதற்கு இறங்காதவன் என்றால் உத்தமனே என்ற வார்த்தை பின்னால் வராது. இறங்காத உத்தமனே, நீ இறங்காதவனா இருப்பாய், ஏன் என்றால் நீ உத்தமனாயிற்றே. அப்படி ஒரு கருணையை வாரி வழங்கக்கூடிய இறைவன் நீ அல்லவா என்பது நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக அந்த வார்த்தையை அழகாக அமைத்தார் அப்பர் பெருமான். அந்த கோணப்பிரானுடைய திருவடிகளுக்கு இவ்வாறு அஞ்சலி செலுத்தினார். அந்த மூர்த்தி சற்று சாய்ந்தபடியாக இருப்பார் திருப்போரூரில். ஆகவே அவருக்கு கோணப்பிரான் என்று ஒரு பெயரும் உண்டு. அக்னீஸ்வரர் என்ற பெயருக்கு மற்றொரு பெயர் தமிழில் தூய தமிழ் சொல்லாக கோணப்பிரான், கோண நிலையில் சாய்ந்த நிலையில் காட்சியளிக்கின்றான் அந்த மகாதேவன். அப்படி இந்த தலத்தினுடைய வரலாற்றை ஒட்டிய பெயராக இது அமைகிறது. அந்த கோண எதற்காக அவர் சாய்ந்த நிலையில் இருக்கின்றார் பெருமான் என்பதை அந்த தலபுராணம் அழகாக விளக்கும். அதையத்தான் இவர் எடுத்தாழ்கிறார் கோணப்பிரான் என்று இந்த பதிகத்தில். பிறகு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்ல வந்தார் அல்லவா, அந்த கருத்தை மீண்டும் இங்கே சொல்கிறார். சேக்கிழார் வாயிலாக நம்ம இப்பொழுது அதை கேட்போம். அதாவது அந்த நிலையிலும் அற்புதமான ஒரு திருத்தாண்டக பதிகத்தை அவர் வழங்குகின்றார்.
மன்னு திருத்தாண்டகத்தை என்றென்றும் விளங்கக்கூடிய சிறப்போடு பொலியக்கூடிய ஒரு திருத்தாண்டம் அது. மன்னு திருத்தாண்டகத்தை எவ்வாறு ஆரம்பித்தார் என்று கேட்டால், இந்த மண் உலகமெல்லாம் மகிழ்ந்து ஏத்தும்படியாக புகழும்படியாக அமைந்துள்ளது அந்த திருப்பதிகம். மண் முதலாம் உலகேத்த மன்னு திருத்தாண்டகத்தை என்று சேர்க்கிறார். அதை வர்ணிக்கிறார். புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் என புகன்று. இப்பொழுது அவர் அருளி செய்ய போகிற அந்த திருப்பு தாண்டக பதிகத்தின் துவக்கமே எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனே என்பது, எண்ணுகேனோ என்பது. அதில் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என்பது ஒவ்வொரு பாடலிலும் வரும். உன்னுடைய திருவடிக்கு அடியேன் ஒன்றுபட விழைகின்றேன். பூம்பூரூர் அரசே, பூம்பூரூர் புண்ணியா, அடியேனை ஏன்று கொள்வாயாக என்பதாக அந்த விண்ணப்பம் அமைகிறது. நன்னறிய சிவானந்த ஞான வடிவே ஆகி, ஆனந்தத்தில் உயர்ந்தது சிவானந்தம், அதற்கு மேல் எந்த ஆனந்தமும் கிடையாது. அதை நன்னரை அணுக முடியுமா? அந்த சிவானந்தத்தை பெறுவது என்பது அவ்வளவு எளிதா? அந்த ஆனந்தம் இவருக்கு கிட்டியது. நன்னெறிய சிவானந்த ஞான வடிவேயாகி, ஏற்கனவே புண்ணிய வடிவாக இருக்கிறார், அவர் அருள் வடிவாக திகழ்கிறார் என்று வேறு சேர்க்கிறார் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது சிவானந்த ஞான வடிவே ஆகி, அந்த ஏகாரத்தை பாருங்கள். சிவானந்த வாழ்வு பெற்றார் என்பதை சொல்ல வந்த இடத்தில் ஞான வடிவே ஆகி, வடிவாகி என்று சொல்லவில்லை, வடிவே ஆகி. இந்த ஏகாரம் அவ்வளவு உயர்ந்தது. அண்ணலார் சேவடிக்குள் ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார். அவருடைய திருவடிகள் கீழ் சென்று உன் அடிக்கே போதுகின்றேன் என்று விண்ணப்பித்த பிரகாரம் அந்த விண்ணப்பம் நிறைவேறியது. பெருமானுடைய திருவடிக்கீழ் ஞான வடிவே ஆகித்தான் அமர முடியும். ஏனையோர் எவ்வாறு அமர முடியும்? அவ்வளவு புண்ணியமூர்த்தியாக இருக்கக்கூடிய இறைவனிடம், பொய்யிலியாக திகழக்கூடிய இறைவனிடம் நாமும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும், நாமும் மெய் பேச வேண்டும், பொய்யை முற்றிலும் அகற்றிவிட வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அந்த திருவடி நிழலில் கலக்கக்கூடிய ஒரு பேறு கிடைக்கும், ஞான வடிவும் கிடைக்கும். இதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு செய்தி இதுதான்.
அப்பர் சுவாமிகள் அங்கு சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் சிவானந்த வடிவேயாகி இரண்டர கலந்தார் என்று ஒரே வரியில் சொல்கிறார்களே, இந்த ஒரு சேக்கிழாருடைய ஒரு பாடலுக்கு இன்று முழுவதும் பொருள் சொல்லுவது கூட அல்ல, பொருளை உணர்வது கடினம். அவரவர் அனுபவம் தான் அதை விளக்க முடியுமே ஒழிய அந்த ஞான நிலையை யாரால் விளக்க முடியும்? அந்த ஞான சொல் வேந்தர் அவர் சொல்வது அனைத்துமே ஞான பொருளாகத்தான் திகழ்ந்தது. ஓதிய ஞானம், இந்த ஞான பொருளுமாக இருப்பவரும் அவர்தான் இறைவன் என்பதை இந்த நாவரசர், ஞானவேந்தர், திருத்தாண்டகவேந்தர் இந்த திருத்தாண்டகத்தின் மூலம் நமக்கு அறிவிக்கின்றார். அந்த திருத்தாண்டகத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான கருத்துக்கள் நம்மை அப்படியே அந்த பெருமானுடைய சேவடிக்கு நிலைநிறுத்துவன. வேறு எங்கும் நம்முடைய சிந்தை அகலாது. அதை ஓதி பார்ப்பவர்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். உன் அடிக்கே போதுகின்றேன் என்று சொல்லதை மேலெழுந்த வாரியாக படிக்கக்கூடாது. அதில் சிந்தை கலந்த வண்ணம் அந்த பதிகத்தை ஓதினால் நமக்கு ஓரளவாவது ஏதாவது அந்த சிந்தை வயப்படும். ஏனென்றால் அதற்கெல்லாம் மாபெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்காத ஒரு பேரு இந்த சொல் வேந்தருக்கு கிடைத்தது. இதை எண்ணி எண்ணி பார்க்க வேண்டும், கண்ணீர் விட வேண்டும். அந்த நிலை நமக்கு என்று வரப்போகிறது என்று நாம் இறைவனை அன்றாடம் வேண்ட வேண்டும், கரைந்து கரைந்து உருக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஞான வைராக்கியம், ஞான நிலை நாவரசருக்கு கிட்டியது. எம்பெருமான் திருவடியே எண்ணின் அல்லால் என்று அதில் ஒரு முதல் பாடலில் ஒரு வாக்கியம் வருகிறது. அந்த முதல் வார்த்தையாகிய எண்ணுகேன் என்று ஆரம்பிக்கிறார். உன்னை திருவடியை தவிர வேறு எதை நான் எண்ணப் போகிறேன்? என்னை சொல்லி எதை சொல்லி நான் உன்னை எண்ணப் போகிறேன், துதிக்கப் போகிறேன், பரவப் போகிறேன்? உன்னுடைய திருவடியை தொழுவதை தவிர நான் செய்ய கைமாறியது அடியேனுக்கு நீ செய்த ஒரு அருளுக்கு கைமாறு வேறு எந்த விதத்தில் செய்ய முடியும்? உன்னை பரவுவது ஒன்றேதான் உனக்கு செய்யக்கூடிய ஒரு கைமாறு, வேறு எதுவுமே இருக்க முடியாது. நிச்சயமாக அதைத்தான் நாமும் நினைக்க வேண்டும். இறைவன் நம்மிடத்தில் வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை. நாம் தான் இறைவனிடத்தில் அந்த உயரிய நிலையையும் ஞானத்தையும் முக்தியையும் எதிர்பார்க்கிறோம்.
இதில் யார் சதுரர் என்று கேட்டாரே மாணிக்கவாசகர், போல யார் கெட்டிக்காரர்? இதில் நாம் தான் கெட்டிக்காரர். நம் இறைவன் நமக்கு கிடைத்து விட்டானே, நம்மால் ஆகக்கூடியது இறைவனுக்கு ஒன்றும் இல்லை. யாது ஒன்று நீ பெற்றது என்பால் என்று திருவாசகம் சொல்வது போல என்னிடத்தில் இந்த அற்பனிடத்தில் உனக்கு கிடைக்கக்கூடியது என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது என் சொல்லி எண்ணுகேன், உன்னுடைய திருவுருளை நினைந்து நினைந்து உருவதை தவிர புகழ்வதை தவிர நான் எதை நினைத்து உன்னை பரவ முடியும்? பரவக்கூடிய ஆற்றல் தான் எனக்கு இருக்கிறதா? இல்லை. அவ்வளவு கரைந்து உருகி அந்த விண்ணப்பத்தை செய்து கொண்டே இறைவனுடைய கடலை அடைகின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். நாம் அந்த பதிகத்தை ஒவ்வொரு பாடலாக நாம் அடுத்த பதிவில் ஓதி அதனுடைய பெருமையை நாம் உணர்வோமாக. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா.